சீமான் கிட்ட எட்டு பர்சன்ட் இருக்கு, எட்டு பர்சன்ட் இருக்குன்றீங்க. அவர்கிட்ட எட்டு பர்சன்ட் இருக்குதுல மெஜாரிட்டி யங் ஓட்டர்ஸ் தான். ரெண்டாவது, இந்த தமிழ்நாடு தமிழருக்கே இப்படியெல்லாம் சொல்றது அது ஒரு கவர்ச்சிகரமாக இருக்குங்க. அது ஒரு ஏஜ் வரைக்கும் நமக்கெல்லாம் கூட அது கற்பனாவாத சோசலிசம், கற்பனாவாத கம்யூனிசம் மாதிரி. இப்போ வந்து இன்னைக்கு இருக்கிற சூழல்ல மொழிவாரி மாநிலங்கள்லாம் அமைஞ்சதுக்கு பிறகு தனித்தமிழ்நாடுக்கோ ஒன்றா அந்த சாமியார் போனார பிரேமானந்தாவா, அவர் ஏதோ ஒரு தீவுல இருக்காரு, அந்த நித்யானந்தா, அது மாதிரி ஒரு தீவு ஒன்றா போகலாம். தமிழ்நாடு வந்து இந்திய ஒன்றியத்துக்குள்ளதான் இருக்கும். அதனால தனித்தமிழ்நாடெல்லாம் சும்மா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், புரியுதுங்களா? ஸோ சீமானுக்காக விழுந்த ஓட்டு இது இல்லைங்க. நான் எழுதி தரேங்க. அதுக்கு டெஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவருடைய எட்டு பர்சன்ட் ஓட்டு ரெண்டு பர்சன்ட் கீழே போகும்னு நான் கணிக்கிறேன்.
சார், இப்ப ரெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து எட்டு பர்சன்டேஜ் அவர் உடனே வரல, படிப்படியா இன்க்ரீஸ் ஆகி வந்திருக்கு.
தெரியும் தெரியும்
எதுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் போகுதுன்னு சொல்றீங்க?
இன்க்ரீஸ் ஆச்சு. இல்ல இல்ல அது ஏன் இன்க்ரீஸ் ஆச்சு தெரியுங்களா? அவர் ஒன்றும் நிர்வாகத்துல இல்லை, திட்டங்களை அமுலாக்கல, அவர் பகுதியில ஒன்றும் கிடையாது. ஏன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த ஆட்சியாளர்கள் மேல இருக்கிற வெறுப்பு இருக்கு பாருங்க. திமுக அதிமுக மாறி மாறி இந்த சீரழிப்பு பண்றாங்க இல்லையா தமிழ்நாட்டை, அதனால வெறுப்பு அடைஞ்சவங்க எவனுமே இல்லையா கேட்கறதுக்குன்னு போது நான் இருக்கிறேன்னு செந்தமிழன் சீமான்னு வந்தாரு. அப்ப ஜனங்க போடுறாங்க. இது இன்க்ரீஸ் ஆவறது அது வந்து திமுக அதிமுகக்கு எதிர்ப்பான மன மக்களின் மனநிலையா தான் நீங்க பார்க்கணும். அது சீமானுக்குன்னா சீமான் என்ன பண்ணாரு? நீங்க ஒண்ணு சொல்லுங்களேன். டயலாக் அடிக்கிறத தவிர, டெய்லி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறத தவிர சீமான் ஏதாவது ஒண்ணு கன்ஸ்ட்ரக்டிவா பண்ணியிருக்காரா சொல்லுங்களேன்? ஒண்ணுமே கிடையாது. So how can he claim eight percent ஏன் ஓட் பேங்க், மற்றவன்லாம் பிசுறு எல்லாம் ஓடுங்கடா, இது எனக்கு ஏன் கட்சின்றது
முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நம்பி முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப நீங்க சொல்றீங்க வெறுப்பு ஓட்டு தான் சீமானுக்கு வருது அப்படின்னு.
சார்? எஸ் எஸ்
இப்ப விஜய் வர்றாரு அப்படின்னா அவருக்கு இப்ப சீமான் வாங்கின ஓட்டுல ஒரு நாலு பர்சன்டேஜ் தானே விஜய்க்கு வரும்.
பாசிட்டிவ் ஓட்டே கிடையாதுங்க, எல்லாம் நெகட்டிவ் ஓட்டு தான்
விஜய் எப்படி வந்து ஒரு சிஎம் ஆறு நிலைமைக்கு போக முடியும்?
சார். மக்கள் வந்து நான் சொல்றது இந்த சீமான் ஆதரவாளர்கள் மட்டும் இல்லை, பெரும்பகுதி மக்கள் வந்து அதிருப்தியில இருக்காங்க, சப்டிலா இருக்காங்க. அதாவது வந்து வெளியே காட்டிக்கல, ஏன்னா அவங்களுக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாசத்துல தான் அலையன்ஸை பத்திலாம் பேசணுமோ இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. யார் இன்னைக்கு என்ன இப்போ விசிகா வந்து உறுதிப்பட சத்தியம் ஆட்சி கற்பூரம் ஆட்சி நான் இங்கே தான் இருப்பேன்னு சொன்னா கூட அது நிச்சயமா இருக்குமான்னு எனக்கு தெரியாது. அது வந்து அந்த நேரத்துல நிலவுகிற சூழல், இவங்களை எப்படி திமுக நடத்த போகுது. இப்பவே நமக்கு வர்ற செய்திகள்னா அங்க வந்து ஒரு சப்போஸ் எனி எவென்ச்சுவாலிட்டிக்கு திமுக தயாராக இருக்குதான். ஒருவேளை விசிகா வந்து விஜயோட கூட்டணிக்கு போனால் அந்த கட்சியை உடைச்சி ஒரு பகுதியை வச்சுக்கிறதுன்றது ஒரு பி பிளான், பிளான் பி போட்டு வச்சிருக்காங்களாம். அதனால இன்னைக்கு இருக்கிற விஷயத்த சொல்ல முடியாது.
என்ன சார் பெரிய குண்டா போடுறீங்க?
இல்லை, எல்லா கட்சிகளும் அப்படி பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து நாம் தமிழர் இப்போ உடையிறதுக்கு காரணம் திமுக இல்லையா? திமுக தான். அதாவது தங்களை எதிர்ப்பவர்களை பி டீம் பிஜேபின்னு சொல்லிடுறது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து அங்கே இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களெல்லாம் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி, இப்போ எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நாம் தமிழர் நாங்கள் தான், சின்னம் எங்களுக்கு தான் வரணும்னு போட்டி மாநாடு நடத்துகிற அளவுக்கு இப்போ ஏற்பாடுகள் திமுகவால் செய்யப்பட்டுட்டு இருக்குதான் பல இடங்கள்ல. அதனால அவங்கள பொறுத்தவரையில் தாங்கள் ஆளணும், தங்கள் குடும்பம் ஆளணும், தொடர்ந்து ஆளணும். ஆனால் ஹிஸ்டரி வந்து வேற விதமாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னுலேருந்து இன்னை வரைக்கும் அதில் ஒரு இருபத்தொம்போது வருஷம், எண்பது இருபது இருபத்தொம்போது வருஷம், இதில் ஒரு இருபத்தி நாலு வருஷம், மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ்ன்னு வச்சிங்களேன். More than fifty years Tamil Nadu சட்டமன்ற தேர்தல் வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, never in the history D M K repeat பர்ஃபார்மன்ஸே கிடையாது. பொற்கால ஆட்சி கொடுத்த கலைஞர் இருந்தப்பவே இதெல்லாம் நடக்கலை.